Hello hi all. Actually எங்கள் வீட்டில் வந்து முட்டை பரோட்டா பண்ணுறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி வந்து நாங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டோம். அதை வந்து உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து இது சிக்கன் பீசஸ்ஸு, சால்னா, அதுக்கப்புறமா வந்து பரோட்டா தனியாக வாங்கிட்டோம். வீட்டிலே வந்து முட்டை பரோட்டா பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு முட் முட்டை சிக்கன் பரோட்டா இதுக்கு பேர். போன்லெஸ் பீசஸ் தான் வாங்கி அது கட் பண்ணி வச்சுருந்தோம். இதை நல்லா வதக்கிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து அந்த சிக்கன் பீசஸ் போட்டுறணும். ஃபஸ்ட்டு முட்டை தனியாக பண்ணி எடுத்துட்டோம். இப்போது வந்து வெங்காயம் தக்காளி வணக்கிட்டுருக்கோம். சிக்கன் பீசஸ் வந்து தனியாக கட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக எல்லாத்தையும் போட்டு சால்னா போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்கன் எக் பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே நம்ம இதை வெளியில் வாங்கினோன்னா உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. வீட்டில் பண்ணுறது பார்த்திங்கன்னா அவ்வளோ செலவில்லை, ரொம்ப கம்மியிலேயே முடிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் முட்டையும் நிறையா போட மாட்டாங்க. நம்ம வந்து நாலு முட்டை போட்டிருக்கோம் இதுக்கு. அப்புறம் சிக்கன் பீசஸ் போட்டிருக்கோம். Thank you.